நாங்கள் இப்போ kalaiyodai amman ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆடிப்பூர அலங்கார திருவிழாவுக்கு. இங்கே இந்த இடத்துல வந்து வயலில் வந்து வேலை செஞ்சு கொண்டு ஒரு மூணு பேர். அப்போ அந்த அம்மா வந்து அவள் வந்து ஒரு கிழவி வேஷத்தில் வந்து
தண்ணீர் இருக்கு.
நாங்கள் இப்போ kalaiyodai amman ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஆடிப்பூர அலங்கார திருவிழாவுக்கு. இப்போ முன்னால் வந்து கோயிலை பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து பின்னால் இருக்க அந்த மலையோடு இருக்கிற அந்த அம்மன் ஆலயத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து கொண்டிருக்கிறா. இதுதான் வந்து பாதை. இப்படியே இதுக்குள்ளால நாங்கள் போனோம்னா அங்கால அந்த அம்மன் ஆலயத்துக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கோயிலுண்ட கேணி வேலை நடந்து கொண்டிருக்கு, கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து அந்த அம்மன் ஆலயம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல். இந்த வயலுக்கு நடுவில் தான் வந்து இங்கே இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அம்மன் கோயில்.
அன்னருங்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்னருங்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கையே, அன்னதுர்க்கையே ஜெய துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய பகவதி தேவி பார்வதி தேவி பழமும் தேவி துர்க்கையே துர்கதி தேவி சங்கரி உன்னை போடுவேன் ஜெகமதியாவும் ஜெய ஜெய இனமே சங்கரி கவனி
பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து எல்லோரும் நேர்த்தி வச்சு இந்த தொட்டில் எல்லாம் கட்டி வைக்கணும், குழந்தை பெற வேணும்னு சொல்லி
நிவாரணி சோக நிவாரணி கவனி
இவங்களே வந்து எழுதி வச்சிருக்கணும்.
கவனி வாரணி
கோயிலை சுற்றி காட்டி கொண்டு வரேன் உங்களுக்கு. அங்காலையும் கட்டி வச்சிருக்கணும்.
கோயில் அந்த வரலாறு வந்து இதில் வழங்கி
நாரணிமாயே நான் முகந்தாயே நாகினியாயே துங்கையளே நாரணிமே நாகினியாயே துங்கையளே பூரணி மாயே ஊற்று வந்தாயே ஊற்றுவையாயே ஊரொளியே.
இந்த இந்த இடத்த வந்து புட்டி அம்மன் கோயில்னு சொல்லியாம். புட்டி அம்மன் கோயிலில் தான் வந்து அம்மன் வந்து இந்த க மதுரை எரிச்சிட்டு வந்து இந்த கலையோட வந்து இந்த இடத்துல வந்து இருந்தவான்னு சொல்லி சொல்லினோம். இப்போ அம்மா வந்து கலையோட வந்து இங்கே இருக்க வந்து இங்கே இந்த இடத்துல வந்து வயலில் வந்து வேலை செஞ்சோன்னு இந்த ஒரு மூணு பேர். அப்போ அந்த அம்மா வந்து அவள் வந்து ஒரு கிழவி வேஷத்தில் வந்து கேட்டிருக்கிறா, தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணி தர சொல்லிட்டு. அப்போ தண்ணி கொடுக்க கொடுக்குறதுக்கு இருக்க அந்த அம்மா சொன்னால், எனக்கு தலை கடிக்குது, பேன் பார்த்து விட சொல்லின்னு சொல்லி சொல்லியிருக்கா. சொல்லிக்கா அவன் அந்த தலையை முடிய விரித்து பார்க்க ஒரு ஆயிரம் கண்கள் தெரிஞ்சதாகவும் அதை பார்த்து அவையில் மயங்கி விழுந்துட்டினான். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து ஒரு பொல்லை கொண்டாந்து இந்த இடத்துல அந்த கிணற்றை உண் உண்டாக்கி தண்ணி தெளித்து அவையில வந்து ஒழுப்பினதாக வந்து இந்த வரலாறு வந்து சொல்லுது. பார்த்தீங்கன்னா இந்த இதைத்தான் வந்து அந்த அம்மா வந்து இந்த கோலால் ஊன்றி இந்த தண்ணீர் எடுத்து கொடுத்ததா வந்து இந்த வரலாறுகள் வந்து சொல்லுது. இதான் அந்த கிணறு. இந்த வயலுக்கு இருக்கிற கோயிலுக்கு வந்து எல்லாரும் இப்போ போய் கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா இங்கே பூசை முடிஞ்ச பிறகு நீ எல்லாருமே அங்கே அந்த பெரிய கோயிலுக்கு போயினோம்.